tamilnadu எப்போதுமே எடுத்த போராட்டத்தில் தோற்ற வரலாறே கிடையாது. அது மோதல் அல்ல, ஆளுநர் தமிழ்நாட்டின் மீது செய்வது தாக்குதல். ஒரே ஒரு இடத்தில் கூட tamilnadu அரசு சட்டத்தை மீறவில்லை. சட்டத்தை யார் மீறினார் என்றால் ஆளுநர் மீறினார். tamilnadu அரசின் சார்பில் போராடி வாதாடி வெற்றியீட்டி வந்துவிட்டார், ஆளுநர் தோற்றுவிட்டார். ஆனால்
ஷானவாஸ்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பூரித்து போயிருக்கிறோம், மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். tamilnadu வெல்லும், tamilnadu வழிகாட்டும் என்பது அது மிகையான கூற்றல்ல, அது உண்மை என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருப்பதை பெருமிதத்தோடு பார்க்கிறோம். இதற்கு முன்னால் ஆளுநருக்கும் நம்முடைய tamilnadu அரசுக்கும் இடையிலான அந்த முரண்பாட்டை எப்படி சித்தரித்தார்கள் என்றால், இது மோதல், ஆளுநருக்கும் tamilnadu அரசுக்கு இடையில மோதல், இப்படியே மோதிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு மாநிலத்தில் வளர்ச்சி பணிகளை செய்ய முடியும், ஆளுநர்கிட்ட போய் மோதலாமா அப்படின்னு கேட்டாங்க. அது மோதல் அல்ல, ஆளுநர் தமிழ்நாட்டின் மீது செய்வது தாக்குதல் என்பதை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஓங்கி உரத்து சொல்லியிருக்கிறது. அது தாக்குதல் என்பதனால் தான் நாம் எதிர்த்தோம். tamilnadu அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான முரண்பாட்டில் ஒரே ஒரு இடத்தில் கூட tamilnadu அரசு சட்டத்தை மீறவில்லை. சட்டத்தை யார் மீறினார் என்றால் ஆளுநர் மீறினார். நீதிமன்றத்தில் போய் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் tamilnadu அரசின் சார்பில் போராடி வாதாடி வெற்றியீட்டி வந்துவிட்டார், ஆளுநர் தோற்றுவிட்டார். ஆனால் உண்மை என்னவென்றால் நீதிமன்றத்திற்கு நாம் செல்வதற்கு முன்னாலேயே ஆளுநர் தோற்றுவிட்டார். எப்படி என்றால், இங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார். அமைச்சரவையில இருந்து அவரை நீக்கினார் ஆளுநர். அது முதலமைச்சருக்கான அதிகாரம், அது ஆளுநருடைய அதிகாரம் இல்லை என்று சொன்னோம். ஒரு மணி நேரத்திலேயே அவர் போட்ட உத்தரவை அவரே திரும்ப பெற்றுக் கொண்டார். அதுபோல நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொன்னார். ஒரு சில மணி நேரத்துல அதுக்கும் ஒத்துக்கிட்டார். அப்போ tamilnadu அரசு சட்டப்படி தான் போயிட்டு இருக்கே தவிர எதிலும் சட்டத்தை மீறி போகவில்லை. ஆளுநர் சட்டப்படி நடக்கவில்லை என்பதனால் தான் அவர் போட்ட உத்தரவுல ஒரு மணி நேரத்திற்கு மேல அவராலேயே தாக்கு பிடிக்க முடியவில்லை, தோற்று போனார். இன்னைக்கு அதை நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் வாக்கின் வழியாக, தீர்ப்பின் வழியாக நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். tamilnadu எப்போதுமே எடுத்த போராட்டத்தில் தோற்ற வரலாறே கிடையாது. இந்தி திணிப்ப எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க, நாம மட்டும் எதிர்த்தோம். நாம தான் அதுல இன்னும் உறுதியா நின்று இப்ப எல்லா மாநிலங்களும் இந்தி திணிப்பை எதிர்க்கும்படி செய்திருக்கிறோம். அதுபோல சமூக நீதி எந்த மாநிலத்திலும் அந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல போகல. tamilnadu தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டுக்கு போய் சட்ட போராட்டம் நடத்தி அட்டவணையில ஏத்தி இன்னைக்கு வெற்றி பெற்று காட்டி இருக்கிறோம். எத்தனை எத்தனை பட்டியல் போட்டாலும் tamilnadu முன்வைக்கும் போது எல்லாரும் கேட்பாங்க, ஏன் எல்லாரும் ஏத்துக்கிட்ட உடனே நீங்க மட்டும் எதிர்க்கிறீங்க? இன்னைக்கு நீட்ல அதான் கேட்டுட்டு இருக்காங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீட் விலக்கு tamilnadu பெற்றே தீரும்.
tamilnadu எடுத்த எந்த சட்ட போராட்டத்திலும் தோற்கல. முதலமைச்சர் அவ்வளோ கான்பிடண்டா இருக்கார், உறுதியா இருக்கார். நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே மாணவர்கள்ட்ட, தேர்தலில் பரப்புரை சொன்னீங்களே, ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த ரகசியம் இதுதான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பாருங்க, tamilnadu வந்து நீதிக்காக போராடும், அதுல வந்து வெற்றி பெறும் என்பதை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் எப்படி ஆளுநர் விஷயத்தில் உணர்த்தி இருக்கிறதோ அதுபோல நீட்டு விஷயத்திலும் உணர்த்தப்படும், நாட்டுக்கு உணர்த்தப்படும். ஆளுநர் வந்தார், எழுதி கொடுத்த உரை அதை படிக்காமல் அவர் விருப்பப்படி படித்தார். என்னாச்சு? நீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு உறுதியா இருக்கு. ஆனா இந்த மன்றத்திலேயே அவருக்கு அதிகாரம் இல்லை என்பது அடுத்த ஒரு சில மணித்துளிகளில் முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்து அவர் பேசின எதுவும் அவை குறிப்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நீக்கி, அவரை வைத்துக் கொண்டே நீக்கி, அவருடைய அதிகாரம் ஒண்ணும் இல்ல, முதலமைச்சருக்குத்தான் அதிகாரம், அமைச்சரவைக்குத்தான் அதிகாரம், சட்டமன்றத்திற்குத்தான் அதிகாரம் என்பது மீண்டும் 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 ஏற்கனவே இங்க உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. எனவே அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் தான் இப்ப வாங்கியிருக்கோம். இங்க உறுதிப்படுத்தப்பட்டதற்கு ஒரு உறுதி வாங்கியிருக்கோம் உச்ச நீதிமன்றத்துல. மிகப்பெரிய வெற்றி, tamilnadu கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. சட்டமன்றத்துக்குள்ள இந்த வெற்றியை சுருக்கிறாதீங்க, வீதிகள் தோறும் இது கொண்டாடப்பட வேண்டும். இது சாதாரண ஒண்ணு இல்ல, வரலாறு பேசும். ஏன்னா எல்லா மாநிலத்திற்கும் முதலமைச்சர் சொன்னார்ல, எல்லா மாநிலத்திற்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு வெற்றி இது. இன்னைக்கு இதை வச்சுக்கிட்டு தான் இனி ஒவ்வொரு மாநிலமும் பேச போகுது. ஆளுநரால் எந்தெந்த மாநிலங்கள் இலக்காக்கப்படுகிறதோ, ஆளுநரை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யலாம் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறதோ, அது இனி தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, எந்த மாநிலத்திலும் நடக்காது. அதற்கு இன்றைக்கு tamilnadu வழிகாட்டி இருக்கிறது. tamilnadu வெல்லும், tamilnadu வழிகாட்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பில் இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு, முதலமைச்சரின் கரத்தை ஏன் வலுப்படுத்தி நிற்கிறோங்கிறதுக்கு இன்னைக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். நன்றி.